ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போடலாம். இப்போது மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு கப்பு, ஒரு 5-6 மிளகு எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ராக்கி அதை கலந்துக்கலாம். முழுசாக போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்க வாயில் கடிப்பட்டுச்சுன்னு அதை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நம்ம அதை பொடியாக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதக்கி விடலாங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து தக்காளியை கிளறி விட்டு நல்லா மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மூடி எடுத்ததுமே தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மட்டன் மசாலா 2 டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் நல்லா கலரு ஃப்ளேவராக வேணும்னா காஷ்மீர் மிளகாய்த்தூள் அதை சேர்த்துக்கலாங்க 1 டீஸ்பூன். சேர்த்து மசாலாவை நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம வேக வச்சு குக்கரில் ஒரு 10 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஆட்டு தலைக்கறியை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருந்த ஆட்டு தலைக்கறியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவோட நல்லா கலரி விடலாங்க. இப்போ பாருங்கள், மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாலாவோட வேகட்டும். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மிளகு சேர்த்து அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கிளறி விடலாம். மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்குது. பாருங்கள், இப்போ நமக்கு தேவையான சுவையான ஆட்டு தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். ஆட்டு தலைக்கறி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தை பெற்றவங்கெல்லாம் குழந்தைங்களுக்கு தலை நிற்குன்னு சொல்லிட்டு நல்லா ஆட்டு தலைக்கறி எடுத்து செய்வாங்க. அதெல்லாம் நல்லா அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.